ஒன்றாம் திருமுறை, பழந்தக்கராகம், திருவலிவலம் தலத்தில் ஞானசம்பந்தருடைய பதிகம். தாயு நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். தாயு நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். தாயு நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். ஆயு நின்பால் அன்பு செய்வான், ஆயு நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயு நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயமாய காயம் தன்னுள், ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார். ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார். ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார். மாயமே என்று அஞ்சுகின்றேன், மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே, வலிவலம் மேயவனே, வலிவலம் மேயவனே. நான்காம் திருமுறை பதிகம் நாவுக்கரசர் பெருமானுடையது, திருநேரிசைப்பண் பதிகம். தந்தையும் தாயும் ஆகி, தந்தையும் தாயும் ஆகி தந்தையும் தாயும் ஆகி தானவன் ஞானமூர்த்தி, தந்தையும் தாயும் ஆகி தானவன் ஞானமூர்த்தி, முந்திய தேவர் கூடி முறை முறை இருக்குச் சொல்லி, முந்திய தேவர் கூடி முறை முறை இருக்குச் சொல்லி, தந்தையும் தாயும் ஆகி. எந்த நீ சரணம் என்றங்கு, எந்த நீ சரணம் என்றங்கு இமையவர் பரவியேத்த, எந்த நீ சரணம் என்றங்கு இமையவர் பரவியேத்த, எந்த நீ சரணம் என்றங்கு இமையவர் பரவியேத்த, சிந்தையுள் சிவமதானார், சிந்தையுள் சிவமதானார், சிந்தையுள் சிவமதானார் திருச்செம்பொன் பள்ளியாரே, சிந்தையுள் சிவமதானார் திருச்செம்பொன் பள்ளியாரே, தந்தையும் தாயும் ஆகி.